வந்தாச்சு டீக்கனு கூட ஆடி அதிரடி சேல். புது ஃபர்னிச்சர் மேல up to 70% offer, exchange ஆஃபரும் இருக்கு.
கடந்த 6 மாசமா மனைவி கூட சண்டை வந்துகிட்டு இருந்த காரணத்தினால மன உளைச்சலுக்கு ஆளான கணவர் ஒருத்தர் 80 அடி பனைமரத்துல ஏறி உட்காந்துக்கிட்டு யார் கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன் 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 அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சிருக்காரு. காவல் அதிகாரிகளே வந்து கூப்பிட்டாலுமே அவர் வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. உத்தரப்பிரதேஷ் பகுதியைச் சேர்ந்த மாவ் அப்படின்ற இடத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. 42 வயதான ராம் பிரவேஷ் அப்படின்றவருக்கும் அவரோட மனைவிக்கும் கடந்த 6 மாசமா பயங்கரமான சண்டை போய்கிட்டே இருந்திருக்கு. வாக்குவாதம் அதிகமாகிட்டே இருந்திருக்கு. மனைவியோட நடத்தையில மிக மன உளைச்சலுக்கு ஆளான ராம் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு 80 அடி பனைமரத்துல ஏறி உட்கார்ந்திருக்காரு. இறங்கி வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாத காலமாக அங்கேயே வாழ்ந்து வந்துகிட்டு இருப்பதா ஒரு தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாருமே அந்த மரத்துக்கு கீழே உணவை வச்சு ஒரு கயித்துல கட்டி விட்டுருவாங்களாம். அந்த கயிறு மூலியமா அவர் அதை மேலே எடுத்து அங்கேயே உட்கார்ந்து சாப்பிட்டுருவாராம். அண்ட் அது மட்டும் இல்லாம இவர் மரத்து மேல இருப்பதனால அந்த மரத்துல இருந்து பார்த்தா கீழே இருக்க வீடுகள்ல நடக்கிறது எல்லாமே அப்படியே தெரிஞ்சிருமா. அதனால அந்த பகுதியை சார்ந்த மக்களுக்கு பிரைவசி இல்லாம போகுது அப்படின்ற மாதிரி அந்த ஊர் மக்கள் காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அங்க இருந்த பெண்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதுக்கப்புறம் காவல் நிலையத்திலிருந்து காவல் அதிகாரிகள் வந்து அவரை கீழே இறங்க சொல்லியுமே அவர் இறங்க மறுத்திருக்காரு. அதனால ஒரு வீடியோவா அதை பதிவு பண்ணிட்டு காவல் அதிகாரிகள் அந்த இடத்துல இருந்து கிளம்பியிருக்காங்க. இந்த சம்பவத்தை பத்தி ராம் அவர்களோட தந்தை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பனைமரத்துல ஏறி அங்கேயே இருக்கக்கூடிய ராம பாக்குறதுக்காக ஊர் மக்கள்லாம் அடிக்கடி வந்துட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருக்காரு. இப்போ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற விஷயத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி செல்லமா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் காவி கிங்.
ஆக்சுவலாக அந்த ஹில் குரூப் போஸ்ட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் டீ எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடம். அதில் தான் வந்து ஆக்சுவலாக அந்த போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. அங்கே தான் ஐயா வந்து கிட்டத்தட்ட 35 வருஷம் இல்லையா, நம்ப முடியுமா பாருங்க. இதுதான் அந்த போஸ்ட் ஆஃபீஸு. ஒன்று சொல்லப்போனால் அவங்க இத்தனை வருஷம் சர்வீஸில் ஒரு நாள் கூட லீவ் போட்டதே கிடையாதான். ஒரு நாள் கூட ஐயா லீவ் போட்டது அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பே இல்லையா. தினமும் மலைப்பாதையில் 15 கிலோமீட்டர் நடக்குதுங்கிறது உண்மையிலே டஃப்பான இது. 35 வருஷம் சர்வீஸில் ஒரு நாள் கூட லீவ் போட்டது இல்லையே.
இல்லை, நான் எனக்கு தெரிஞ்சு இல்லை, நான் போட்டதில்லை, அவ்வளோதான்.
ஆஹா,
எங்கள் அப்பா வீட்டில் இறந்து கிடக்கிறாரு. நான் வந்து வீட்டில் சரி எல்லாம் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு மெயிலை கொண்டு ஆஃபீஸில் கொண்டு கொடுத்துட்டு கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு அப்புறம் 10-11 மணி போல் என்னை அனுப்பிச்சி விட்டுட்டாங்க.
என்னையா இப்படி சொல்றீங்க? அவங்களோட அப்பா தவறுனதுக்கும் இப்படின்னா என்ன?
அப்போ எங்கள் அப்பா தவிர்த்து நான் இங்கேருந்து நடந்து தான் போகிறேன், நடந்து தான் வரேன். அந்த அழுகிறது பூரா நான் தனியாகவே அனுபவிச்சுக்கிட்டேன். பின்னாடி இல்லை தோணல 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 தோணல.
லீவு கேட்கணும்னு தோணலையா? இல்லை உங்களுக்கு பதிலா
என் புள்ள கல்யாணம் நடக்குது, கல்யாணத்துக்கு எல்லாம் போகிறாங்க. காரில் போனோன்னா அவங்கள வழி அனுப்பிச்சி விட்டுட்டு நான் ஆஃபீஸ் போயிட்டேன்.
மோதிரம் மாத்தம் கூட நீங்க இல்லையா?
இல்லை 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 இல்லை, மோதிரம் மாற்றும் போதும் இல்லை, தாலி கட்டும் போதும் இல்லை, மண்டபத்துக்கு போகல, சாப்பாடு இல்லை.
ஏன் இப்போ பிசினஸ் ரொம்ப முக்கியம் இல்லை? நீங்க அங்க இருக்க உங்களோட இருப்பு ரொம்ப முக்கியம் இல்லை?
எனக்கு அங்கே இருக்கும்போது அதை விட முக்கியமான பொறுப்பு இங்கே இருக்குதே.
உங்களுக்கு பதிலா வேற ஆள் யாராவது கேட்கலாம்ல உங்க.
யார் கொடுப்பா? யார் இந்த இடத்துக்கு யார் வருவா?
அதுதான் பிரச்சனை, யாரும் வரமாட்டாங்க.
யாரும் வரமாட்டாங்க.
வந்தாச்சு டீக்கனு கூட ஆடி அதிரடி சேல். புது ஃபர்னிச்சர் மேல up to 70% offer, exchange ஆஃபரும் இருக்கு.